இந்த வீடியோவில் மேக்ஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ஈக்குவேஷனில் இருக்க ரூட்ஸ் வந்து நோ ரியல் ரூட்ஸ் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் அதே ஈக்குவேஷனில் P S equal to Q R அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்டியூட் பண்ணும்போது ரூட்ஸ் வந்து ரியலாகவும் ஈக்குவலாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே கொஸ்டினில் ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ரெண்டு சப்டிவிஷன் மாதிரி இருக்கு. நம்ம எப்படி ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ண போறோம் அப்படின்னா, அந்த ஈக்குவேஷனுக்கு டிஸ்கிரிமினன்ட், ஓகேவா, discriminant equal to b square minus four A C, அந்த ஃபார்முலால அந்த ஈக்குவேஷனை சப்ஸ்டியூட் பண்ண போறோம். அப்படி சப்ஸ்டியூட் பண்ணும்போது ஆன்சர் வந்து மைனஸ்ல கிடைக்கணும். அப்படி கிடைச்சாதான் நோ ரியல் ரூட்ஸ் அப்படின்னு சொல்ல முடியும். அதோட ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் முடிச்சு அடுத்து செகண்டு செகண்ட் வந்து பிஎஸ் இருக்க வேண்டிய இடத்துல கியூஆர் அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்றோம். அப்படி சப்ஸ்டியூட் பண்ணிட்டு டிஸ்கிரிமினன்ட் ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது நமக்கு ஜீரோன்னு கிடைக்கணும். அப்படி கிடைச்சாதான் அது வந்து ரியல் அண்ட் ஈக்குவல் ரூட்ஸ். இந்த மாதிரி தான் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ண போறோம். வாங்க ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்க ஈக்குவேஷன் எழுதிக்கலாம். டிஸ்கிரிமினன்ட் தான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஃபார்முலா பார்த்தீங்கன்னா b square minus four A C. So இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா பியோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணணும், ஏவோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணணும், சியோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணாதான் இந்த ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ண முடியும். எக்ஸ் ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட் தான் ஏவோட வேல்யூ, எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் தான் பியோட வேல்யூ, கான்ஸ்டன்ட் தான் சியோட வேல்யூ. ஏபிசி மூணு வேல்யூ எழுதியாச்சு. இப்போ அந்த ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். B square minus four A C. அடுத்து பாருங்க, ஸ்கொயர் அப்படியே உள்ள சப்ஸ்டியூட் பண்றேன். இது ஃபோர் ஆயிருச்சு.
இதே இதே மல்டிப்ளை பண்றேன். P square R square, P square X square, Q square R square, Q square S square. ரெண்டுலேயுமே ஃபோர் இருக்கு. ஃபோரை காமனாக வெளில எடுத்துடலாம். இதுக்கு நான் A plus B whole square மாதிரி இருக்கு. நான் A square plus B square plus two A B அந்த ஃபார்முலா படி அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறேன். First A square P square R square B square Q square S square plus two A B plus two P R Q S. Minus வச்சு உள்ள எல்லாம் அப்படியே நான் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். P square R square minus P square X square minus Q square R square minus Q square X square. P square R square plus Q square X square plus two P R Q S minus P square R square plus P square R square cancel ஆயிரும். Plus Q square X square minus Q square X square cancel ஆயிரும். ஓகேவா? ரிமைனிங் இருக்கிறத இங்க எழுதுறேன் நான். ஃபோர் இதை ஃபர்ஸ்ட் எழுதுறேன். Minus P square X square minus Q square R square, அடுத்து இதை எழுதுறேன் plus two P R Q S. Minus வெளில எடுத்துடுறேன். அப்போ இது மைனஸ் ஃபோர் அப்படின்னு ஆயிரும். ஓகேவா? இது மைனஸ் ஆயிரும். மைனஸ் வெளில எடுத்துட்டோம் அப்படின்னா ஸோ இது பார்க்க இது பார்க்க A minus B whole square formula மாதிரியே இருக்கு. அதில் நான் சப்ஸ்டியூட் பண்ணேன் அப்படின்னா P S minus Q R whole square. ஓகேவா? ஸோ இது ஸ்கொயரில் இருக்கு. உள்ள என்னதான் வேல்யூ இருந்தாலும் வெளில எடுக்கும்போது பாசிட்டிவ்ல தான் வரும். இது நெகட்டிவ்ல இருக்கு. ஓகேவா? அப்போ discriminant equal to negative value. So lesser than zero இதான் நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ நம்ம என்ன சொல்லிடலாம், லெஸ்ஸர் தேன் ஜீரோ இருந்தா roots has no real roots அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ கொஸ்டினில் ஃபர்ஸ்ட் இதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணியாச்சு. செகண்ட் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணலாம். P X equal to Q R அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே இதில் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். மைனஸ் ஃபோர் பிஎஸ் கியூஆருக்கு முதல்ல பிஎஸ்ன்னு போட்டுறேன் square. So minus four into zero equal to zero அப்படின்னு ஆயிரும். ஓகேவா? அப்போ discriminant equal to zero. Discriminant zero வந்தால் ரூட்ஸை வந்து ரியல் அண்ட் ஈக்குவல் அப்படின்னு சொல்லலாம். Roots as real and equal roots. ஓகேவா? கொஸ்டினில் கேட்டிருக்க எல்லாமே நம்ம சால்வ் பண்ணியாச்சு. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாட்டி மறுபடியும் மறுபடியும் பாருங்க, கண்டிப்பாக புரியும். Thank you for வாட்சிங்.